நற்பவி யோகி ராம் சுரத்குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நற்பவி. அதாவது நம்ம வந்து நிறைய கோவில் வழிபாடுகள் எல்லாமே பண்றீங்க. இதுல குறிப்பா வாழ்க்கையில என்ன தடை உங்களுக்கு இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நிலையில நீங்க இருந்தாலும் சரி, உங்களுக்கு இம்மீடியட்டா சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு ஆலயம் அப்படின்னு சொல்லி இருக்கு. மதுராந்தகம் பக்கத்துல அரசர் கோவில் அப்படிங்கிற இடத்துல, அதாவது ஆறு விரல் மகாலட்சுமி கமல வரதராஜர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆலயம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த கோவில். அதாவது திருப்பதிக்கெல்லாம் முன்னாடி அந்த கோவில் இருந்திருக்கு. வரதரா கமல வரதராஜர் ஆறு விரல் மகாலட்சுமி பெருந்தேவி தாயார். இந்த ஆலயத்துல அவ்வளோ சக்தி இருக்கு. இந்த ஆலயத்துல வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை நாலரை டு ஆறு ரொம்ப சூ சூப்பரான டைம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல நிறைய பேர் வந்து வழிபடுறாங்க. இப்ப வந்து அந்த ஆலயத்துக்கு வந்து ராஜகோபுரம் பெரிய அளவுல கட்டிட்டு இருக்காங்க. அது போலவே க வெள்ளிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு நிறைய எல்லாம் நிறைய காரா நிக்குது. நிறைய பெரிய ஆளுங்க வர்றாங்க அந்த கோவிலுக்கு. எல்லாரும் இது வந்து தெய்வம் வந்து இவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் கிடையாது. உங்க எல்லாருமே நம்மளோட மக்கள், ஏழை எளிய மக்களா இருந்தாலும் சரி, நம்மள மாதிரி எளிமையானவங்க எல்லாருமே நீங்க அந்த கோவிலுக்கு போங்க. வாய்ப்பு ஒரு முறையாவது போயிட்டு வர வாய்ப்பு உருவாக்கிங்க. வெள்ளிக்கிழமை போனீங்கன்னா காலையில ஆறு டு ஏழு அப்பதான் திறந்திருக்கும், அதுக்கப்புறம் திறக்க மாட்டாங்க. அது போலவே ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் தான் திறந்திருக்கும். மற்ற நேரத்துல கோவில் திறந்திருக்காது. யாரையும் நீங்க போய் தொந்தரவு பண்ணக்கூடாது. அதனால இந்த டைம்ல மட்டும் அங்க போயிட்டு இந்த தாயாரையும் இங்க உள்ள கமல வரதராஜரையும் ஆறு விரல் மகாலட்சுமியும் பார்த்துட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா உங்களுக்கு எந்த தடைகள் இருந்தாலும் நீங்கும். இதை பயன்படுத்திக்கங்க. ஆறு விரல் மகாலட்சுமியை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.